பரிசுத்த வீதாகமும் பழைய ஏற்பாடு ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் அக்காலத்திலே இஸ்ரவேலின் கோத்திரங்கள் எல்லாம் எப்ரோனில் இருக்கிற தா நிடத்தில் வந்து இதோ நாங்கள் உம்முடைய எலும்பும் உம்முடைய மாம்சமுமானவர்கள் சவுள் எங்கள் மேல் ராஜாவாய் போதே இஸ்ரவேலை நடத்தி கொண்டு போனவரும் நடத்தி கொண்டு வந்தவரும் நீரே கர்த்தர் என் ஜனமாகிய இஸ்ரவேலை நீ மெய்த்து நீ இஸ்ரவேலின் மேல் தலைவனாயிருப்பாய் என்று உம்மிடத்தில் சொன்னாரே என்றார்கள் இஸ்ரவேலின் மூப்பர் எல்லாரும் எப்ரோனிலே ராஜாவினிடத்தில் வந்தார்கள் தாவீது ராஜா எப்ரோனிலே கர்த்தருக்கு முன்பாக அவர்களோடே உடன்படிக்கை பண்ணின பின்பு அவர்கள் தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் தாவீது ராஜாவாகும்போது முப்பது வயதாயிருந்தான் அவன் நாற்பது வருஷம் பாரம் பண்ணினான் அவன் எப்ரோனிலே யூதாவின் மேல் ஏழு வருஷமும் ஆறு மாதமும் எருசலேமிலே இஸ்ரவேலின் மேலும் யூதாவின் மேலும் முப்பத்தி மூன்று வருஷமும் பாரம் பண்ணினான் தேசத்திலே குடியிருக்கிற எபூஷியர் மேல் யுத்தம் பண்ண ராஜாவானான் தன் மனுஷரோடே கூட எருசலேமுக்குப் போனான் அவர்கள் இதிலே பிரவேசிக்க தாவீதினால் கூடாது என்று எண்ணி தாவீதை நோக்கி நீ இதற்குள் பிரவேசிப்பதில்லை குருடரும் சப்பானிகளும் உன்னை தடுப்பார்கள் என்று சொன்னார்கள் ஆனாலும் தாவீது கோட்டையை பிடித்தான் அது தாவீதின் நகரமாயிற்று எவன் சாலகத்தின் வழியாய் ஏறி எபூஷியரையும் தாவீதின் ஆத்துமா பகைக்கிற சப்பாணிகளையும் குருடரையும் முறிய அடிக்கிறானோ அவன் தலைவனாயிருப்பான் என்று தாவீது அன்றைய தினம் சொல்லியிருந்தான் அதனால் குருடனும் சப்பாணியும் வீட்டிலே வரலாகாது என்று சொல்லுகிறதுண்டு அந்த கோட்டையிலே தாவீது வாசம் பண்ணி அதற்கு தாவீதின் நகரம் என்று பேரிட்டு மில்லு என்னும் ஸ்தலம் துவக்கி உட்புற மட்டும் சுற்றிலும் இருக்கிற மதிலை கட்டினான் தாவீது நாளுக்கு நாள் விருத்தியடைந்தான் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடே கூட இருந்தார் தீருவின் ராஜாவாகிய ஈராம் தாபீதினிடத்தில் ஸ்தானாபதிகளையும் கேதுரு மரங்களையும் தச்சறையும் தச்சரையும் அனுப்பினான் அவர்கள் தாவீதுக்கு ஒரு வீட்டை கட்டினார்கள் கர்த்தர் தன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக திடப்படுத்தி தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலின் நிமித்தம் தன்னுடைய ராஜ்யத்தை உயர்த்தினார் என்று தாவீது கண்டறிந்தபோது அவன் எப்ரோனிலிருந்து வந்த பின்பு எருசலேமில் இன்னும் அதிகமான மறுமனையாட்டிகளையும் ஸ்ரீகளையும் கொண்டான் இன்னும் அதிக குமாரரும் குமாரத்திகளும் தாவீதுக்கு பிறந்தார்கள் எருசலேமில் அவனுக்கு சம்முவா சோபாப் நாத்தான் சாலமோன் இப்பார் எலிஷுவா நெப்பேக் யப்பியா எலிஷம்மா எலியாதா எலிபேலேத் என்னும் பேர்களையுடைய குமாரர் பிறந்தார்கள் தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் என்று பெலிஸ்தர் கேள்விப்பட்டபோது அவர்கள் எல்லாரும் தாவீதை தேடும்படி வந்தார்கள் அதை தாவீது கேட்டபோது ஒரு அரணிப்பான இடத்துக்கு போனான் பெலிஸ்தரோ வந்து ரெப்பாயம் பள்ளத்தாக்கிலே பரவியிருந்தார்கள் பெலிஸ்தருக்கு விரோதமாய் போகலாமா அவர்களை என் கையிலே ஒப்புக்கொடுப்பீரா என்று தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்தபோது கர்த்தர் போ பெலிஸ்தரை உன் கையில் நிச்சயமாய் ஒப்புக்கொடுப்பேன் என்று தாவீதுக்குச் சொன்னார் தாவீது பாகால் பிராசிமுக்கு வந்து அங்கே அவர்களை முறிய அடித்து தண்ணீர்கள் உடைத்தோடுகிறது போல கர்த்தர் என் சத்துருக்களை எனக்கு முன்பாக உடைத்து ஓட பண்ணினார் என்று சொல்லி அதன் நிமித்தம் அந்த ஸ்தலத்திற்கு பாகால் பிராசீம் என்று பெயரிட்டான் அங்கே பெலிஸ்தர் தங்கள் விக்கிரகங்களை விட்டு ஓடிப்போனார்கள் அவைகளை தாவீதும் அவன் மனுஷரும் சுட்டெரித்தார்கள் பெலிஸ்தர் திரும்பவும் வந்து ரெப்பாயும் பள்ளத்தாக்கிலே இறங்கினார்கள் தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்ததற்கு அவர் நீ போகாமல் அவர்களுக்கு பின்னாலே சுற்றி முசுக்கட்டை செடிகளுக்கு எதிரே இருந்து அவர்கள் மேல் பாய்ந்து முசுக்கட்டை செடிகளின் நுனிகளிலே சொல்லுகிற இறைச்சலை நீ கேட்கும்போது சீக்கிரமாய் போ அப்பொழுது பெலிஸ்தரின் பாளையத்தை முறிய அடிக்க கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்பட்டிருப்பார் என்றார் கர்த்தர் தாவீதுக்கு கட்டளையிட்ட பிரகாரம் அவன் செய்து பெலிஸ்தரை கேபா துவக்கி கேசேர் எல்லை மட்டும் முறிய அடித்தான்